இப்போ வந்து நாங்கள் விராமீன் தூண்டி போட வந்திருக்கோங்க. இங்கே யாருங்க குட்டி மீன் நிறையா கொண்டாந்துருக்கோம். பக்கத்தில் யாருங்க குட்டி மீன் நிறையா குட்டி மீன் இருக்கா? இதில் வந்து சிலேப்பி குட்டியும் கெண்டை குஞ்சு குட்டியும் இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி விராமீன் தூண்டி போட போகிறோம்.
ம்
இந்தாருங்க, இன்றைக்கி வந்து சிலேப்பி குட்டி தாங்க அதிகமாக இருக்குது. நேற்று வந்து இந்த நெய் கெண்டை குஞ்சு, நெட்டு கெண்டை குஞ்சாக இருக்கும் பாருங்க, இதுக்குள்ள தெரியுதாப்பா நல்லா?
ஆ தெரியுது.
அந்த நெட்டு கெண்டை குஞ்சா நிறையா பிடிச்சிருந்தோம். இன்றைக்கி வந்து எல்லாம் செத்து போச்சு. ஒரு 3 கெண்டை குஞ்சு தான் உசுரோட இருக்குது. இந்தாருங்க, 3 மீன் தாங்க உசுரோட இருக்குது. இந்த இடத்துல நேற்று இந்த கூரைக்கெல்லாம் போட்டோன்னா அடிச்சிச்சு. நாங்கள் வந்தோடனே அடிச்சிச்சு. அடித்து விராமீன் பிடிச்சோம். அந்த வீடியோ லிங்க் கீழே இருக்கும், நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க நல்லா பார்த்து.
அடுத்த வீடியோ இதை போடுவோம்.
இன்றைக்கி வந்து இப்போ நாங்கள் வரும்போது இந்த இடத்துல அடிச்சிச்சு மீன். இப்போ அடுத்து இதை குத்தி போட்டு பார்ப்போம், மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். இந்த பாருங்க கெண்டை குஞ்சு, கெண்டை குஞ்சை இப்போ பிடிச்சி குத்த போகிறோம். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு உசுரோட இருக்குது. அதனால இந்த நெய் கெண்டை குஞ்சை ஃபஸ்ட்டு குத்தி நாங்கள் போட போகிறோம்.
ஃபஸ்ட்டு கண்டையிலேருந்து ஆரம்பிக்கிறது.
ஆமாம், ஃபஸ்ட்டு கெண்டை குஞ்சிலேருந்து அடுத்து சிலேப்பி கெண்டை குஞ்சிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். உள்ளே பாருங்கள், மீன் கெண்டை குஞ்சு நல்லா குதிக்குதுங்க. உள்ளே காமிடா தாரா, தண்ணி ஏறிடுச்சு பாருங்கள் எப்படி ஆக்டிவாக இருக்குன்னு.
நல்லா ஆக்டிவாக இருக்குது.
அடுத்து வந்து சிலேப்பி குட்டி ஒன்று போட்டு வைப்போமா?
ம்
சிலேப்பி குட்டி போட்டுவோமா இல்லை இதே போட்டு வைப்போமா?
ரெண்டு ஸ்லேப்பி போடுவோம்.
சிலேப்பி போடுவோமா? சிலேப்பி போடுவோமா செல்லாப்பட்டு போடுவோமாடா? ஏய் செல்லாப்பட்டு டக்குன்னு சாக போகிறாப்புல தெரியுது.
சரி சொல்லாப்பட்டு போடுவோம்.
அதனால நாங்கள் இந்த செல்லாப்பட்டை போட போகிறோம் குத்தி.
அது என்ன சோ கருப்பு கலரில் காய் நாட்டம் இருக்குது.
கருப்பு கலர் காயின் மட்டும் இருக்கா, அது வந்து மச்சம், செல்லாப்பட்டுக்குள்ள மச்சம் வருதா? இருங்க இருங்க, எங்கே அடிச்சா? அந்த வர அந்த பாருங்க, அங்கே நாங்கள் இப்போ அடிச்சிட்டு போணுச்சு.
மாட்டிக்கிச்சு சோ.
சரி எந்திரி எந்திரி, ஏ வா, இதா போட போகிறேங்க. இங்கே தூண்டியை இப்போ இங்கே ஒன்று கலக்குனுச்சு, இங்கே ஒன்று கலக்குனுச்சு. பார்ப்போம் நிற்கிதான்.
ரெண்டு இதில் எது கடை கடிக்குதுன்னு பார்ப்போம்.
ஐயோ கடிச்சிருச்சு, கடிச்சிருச்சு சொல்லுவா, கடிச்சிருச்சு. போட்டோன்னு அடிச்சிருச்சு பாருங்க, பாருங்க போட்டோன்னு அடிச்சிருச்சுங்க குட்டி மீன்.
அப்போ என்ன பெரிய மீனாக இருக்குது இது?
முரட்டு பசியில் கிடந்திருக்கு. போட்டோன்னா எப்படி அடிச்சிச்சு பார்த்தீங்களா மீன்?
ஸோ இது என்ன சோ இது வேறு கெண்டைனா இப்படி பிடிக்க பண்ணாது. இது என்ன சோ போட்டோன்னே
நான் எதிர்பார்க்கவே இல்லையா, போட்டோன்னு அடிச்சிருச்சு, போட்டோன்னு அடிச்சிருச்சுங்க.
போட்டோன்னா கவி இருக்குச்சு பாருங்க சார்.
மொதல் மீன் பிடிச்சாச்சு.
ஸோ மீனை காணும்.
மீன் அது எடுத்துரும் வாயிலேருந்து. அடுத்த துண்டியை போடுவோம். அடுத்து இந்த செல்லாப்பாட்டு துண்டியை போட போகிறோம்.
இந்த தூண்டி அப்படியே கிடக்கட்டும்.
இந்த இப்படி போகிறேன்.
எங்கிட்டு இங்கனையா? இங்கே ஓடுனுச்சு. ஏன் அங்கேயே போட்டு பார்ப்போம். பாருங்க, போட்டோன்னு மீன் அடிச்சிருச்சு. இதை எடுத்து கொண்டு போக வேண்டியதான். பாருங்க, வாயில் நறுக்குன்னு அடிச்சிருச்சுங்க, மேலே ஏறிடுச்சுங்க, முள் நறுக்குன்னு ஏறிடுச்சு.
வாய் தான் ஸோ பயங்கரமாக இருக்குது
தப்பிக்காது இனி, தப்பிக்காது இனி.
பாருங்க. என்ன இது பண்ணு,
எப்படி பதுங்குது பாருங்க மீன். இதுதான் நேற்று வந்து இந்த கரையில் வந்து உளுந்துச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று ஒன்று ஓடுனுச்சு பார்த்தீங்களா? இந்த இடத்துல நான் இழுத்துட்டு குதிக்கும் பார்த்தீங்களா? அது இந்த மீன் தான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து சின்னமாக தான் இருந்துச்சு. அதே மாட்டம் இதுவும் சின்னமாக தான் இருக்குது. இன்னும் நல்லா ஆக்டிவாக இருக்குது. பல்லில் மாட்டினாலும் நல்லா குதிப்பா கொஞ்சம் நேரத்துக்கு.
அப்புறம் குறைஞ்சிரும் எனர்ஜி போயிடும்.
ஆமாம், எனர்ஜி வேறு எடுத்துருவோமா?
எடுத்துருவோம்
நல்லா மாட்டிருச்சு, எடுத்தாச்சுங்க மீன்.
மீனை போக்கணும்.
எடுத்து பைக்கில் போட போகிறோம். நேற்று நம்மளுக்கு இங்கே நாங்கள் இப்போ போட்டோன்னா அடிச்சிச்சு பாருங்க. அதே மாட்டங்க இந்த இடத்துல நேற்று போட்டோன்னா அடிச்சிச்சு. பார்ப்போம்.
கரெக்டாக போட்டேன். அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு. இங்கே இருங்க, இன்னைக்கு அடிச்சிருச்சிங்க.
என்ன சார் போட்டால் சரியான பசையாக இருக்கும் உங்களுக்கு.
பாருங்க, போட்டோன்னு அடிச்சிருச்சிங்க.
மரபுக்குழுக்கு ஒரு மீன் கஷ்டம் கிடச்சிருக்கு.
மீனை பார்த்தீங்களா? இதுக்கு எல்லாத்துக்குமே உடம்பு நல்லா வத்தி போய் கிடக்குங்க. சுத்துறவங்க சாப்பாடே இல்லை, அதனால தான் போட்டோம் எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படியும் 1 கிலோவுக்கு மேலே இருக்கும் இந்த மீன்லாம். சாப்பாடு இல்லாதனால எல்லாம் சுருங்கி போய் மண்டை ஒத்தியும் உத்துணுண்டா இருக்குது. மண்டை ஒத்தியும் உத்துணுண்டா இருக்குது பாருங்க.
மண்டை பெருசாக இருக்கு.
இதுக்கு இல்லைடா, உடம்பு வந்து சுருங்கி போயிருங்க.
ம்
இப்போ 1.5 கிலோ விராமீன்னா சாப்பாடு இல்லாட்டி சின்னமாயிரும். அதனால தான் இந்த மீன் சின்னமாயிருச்சு. சாப்பாடு இல்லாதனால மண்டையை பாருங்க எவ்வளோ உத்துணுண்டா இருக்குன்னு. இப்போ இதை எடுத்து உள்ளே போட போகிறாங்க. இது ரெண்டாவது விரா மீன். இது நல்லா வாயில தான் அடிச்சிருக்கு நம்ம. ஏன்னா கடிச்ச சேண்டே வெண்டி இழுத்துட்டோம். வெண்டி இழுத்தனால தொண்டைக்கு உள்ளே போகலை, வாயிலே மேலாப்பில் மாட்டிருச்சு. அதனால மீன் டக்குன்னு சாகாது இந்த மீன்லாம்.
குடல்ல மாட்டினா தான் சாகும்.
ஆமாம், ஹோட்டலில் மாட்டினா தான் சாகும். இந்தாருங்க, உள்ளே ஒரு மீன் கிடக்குது. இந்த இது ஒன்று. எல்லாம் சின்ன, இதெல்லாம் பெரிய மீன். இது சாப்பாடுனால சின்ன மீனாக தெரியுது.
நல்லா கரு கருன்னு தெரியுது சா உள்ள.
ஆமாம், கரு கருன்னு இருக்குது.
பொடி மீனாக வாங்கிட்டு வருவோம்.
கரெக்டாக விழுந்துருச்சு.
எங்கே வேலை
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
இதாக இருக்குது. இந்த தூண்டி வந்து இழுத்துட்டு போணுச்சுங்க, விட்டுருச்சான்னு தெரில. விட்டுருச்சுங்க. அவ்வளோதான், நமக்கு 2 விராமீன் தாங்க இப்போ மாட்டியிருக்கு. அந்த தூண்டியில் மறுவாட்டியும் இழுத்துச்சு. இழுத்துட்டு கூரைக்குள்ள சிக்கி வச்சுட்டு ஓடிடுச்சு. பாப்பா என்ன மீன் மாட்டுமா என்னன்னு தெரில. இதை அப்படியே வச்சுருந்தா செத்து போயிடும். அதனால கொண்டு போய் தொட்டிக்குள்ளே போட்டு வைக்க போகிறோம். பாருங்க, நல்ல விராமீன். அடுத்து என்ன மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம்.
இந்த மீன் ஒரு மாதிரியா இருக்கு சார்.
அது அடிபட்டுருக்கு. ரெக்கை எப்படி விரிச்சிக்கிட்டு இருக்கு பார்த்தியா? இதான் 1 கிலோவுக்கு மேலே இருக்க வேண்டிய மீன், இறை இல்லாமல் சின்னமாக இருக்குது.
ம்
பாவம், என்ன பண்ணுறது?
மீன் பாவமா.
நமக்கு இறையா?
இப்போ நமக்கு இறையாக போகுது.
நம்ம யாருக்கு யாரையாக போகிறோம்னு தெரியல.
நம்ம புழுக்கு இரையாகும். எடுத்துட்டியாடா? எந்த தூக்கியா எடுத்துட்டியாடா? மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு.
சார் பெருசாக இருக்கும் போல இருக்கு.
பெருசு இங்கே பாருங்க, மாட்டி வச்சுங்க. இதுவும் சின்னதானே
ஐயோ
பாருங்க. அடுத்த மீன் ரொம்ப நேரம் கழிச்சு இந்த மீன் மாட்டிருக்கு.
சார் என்ன சார் பக்கம் பக்கம்னு கேட்குது. பக்கம் சார் இது கொஞ்சம் வயிறு நல்லா இருக்கு சார்.
இது கொஞ்சம் சாப்பிட்ருக்கு, இறை சாப்பிட்ருக்கு, அதனால மாட்டிருக்கு.
பிடிச்சிருவீங்க.
அதான் நீங்கள் போனோன்னா மாட்டிருச்சு எங்களுக்கு.
வாருங்க என்ன சார் விடுங்க சார், எங்கே போகுதுன்னு பார்ப்போம்.
எங்கே போகும்? உள்ள ஓட தான் பார்ப்போம்.
இது கொஞ்சம் நல்லா மீன் நல்லா.
எப்படி போகுது பார்த்தீங்களா மீன்?
பாம்பு பாம்பு
ஏய்,
இல்லாட்டி இன்னொரு வீடியோ.
எடுத்தோம் எடுக்க போகிற இந்த மீனையும் ஆ சைடில் தான் ஓடி வாய்ப்பு இருக்குது.
சைடில் மாட்டிருக்குடா.
அவ்வளோ எனர்ஜி போச்சு.
எனர்ஜி போயிடுச்சு. எனர்ஜி இல்லைடா, இது நல்லா பல்லு இங்கே மாட்டியிருக்கனால மீனுக்கு நல்ல எனர்ஜி இருக்குது. அதுவும் அந்த மற்ற மீனோட ஒப்பிடும்போது இந்த மீனுக்கு வயிறு நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து இறை நல்லா சாப்பிட்ருக்கு, அதனால எனர்ஜி நல்லா இருக்குங்க.
இல்லை முட்டை இருக்குமா?
ஓ
ஏய் எடுத்துருச்சுடா
ஐயோ ஐயோ,
கொஞ்சம். ஏ பார்த்தீங்களா எப்படி போகுது பார்த்தீங்களா? வாங்க மாட்டேக்க.
நல்லா கொஞ்சம் நேரம் வச்சு ஆடிக்கிட்டீங்கன்னா போயிருக்க முடியாது தண்ணிக்கல.
அடுத்து எதை இழுக்க போகுதுன்னு தெரியல.
இந்த இருங்க, இந்த மீன் வந்து முள்ளை வளைச்சி விட்டுருச்சுங்க.
நேர் பண்ணுங்க.
நேர் பண்ணிடுவோம். நல்லா ஸ்ட்ராங்கான முள், இது நல்லா வளைச்சி விட்டுருச்சு. அதனால சின்ன மீன் தான் வளைச்சி விட்டுருச்சு. கரெக்டாக தான் உள்ளது.
ஆ.